ஓம் சக்தி. தேவி பாகவதம் அத்தியாயம் ஒன்று, பத்தாவது சாப்டர். இந்த தேவி பாகவதத்தின் ஒரு மகிமை என்னன்னா, கேட்பவர்களுக்கு அனைத்து புண்ணியமும் கிடைக்கும். புண்ணியம்னா புண்ணியம், கோடி புண்ணியம். பிறவாமை என்னும் ஒரு வரத்தையே இந்த தேவி பாகவதம் கேட்பவருக்கு தேவி கொடுக்குறாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கேட்க முயற்சி பண்ணுங்க. நான் இதை வாசிக்க தான் செய்கிறேன். இதில் ஏதாவது தவறுகள் குறைகள் இருந்தால் மன்னிக்கவும். ஓம் கம் கணபதே நமக. சிவனார் தந்த வரமும் வியாசரின் மோகமும். சூத முனிவரை சௌனகாதி முனிவர்கள் வணங்கி, இதுவரை நீங்கள் மது கைடபருடைய மகாவிஷ்ணு போர் செய்து அவர்களை வதம் செய்த கதையை சொன்னீர்கள். முன்பு வியாச முனிவர் அருத்வம் அருத்வம் அருந்தவம் புரிந்து சுகர் என்னும் ஒரு பிள்ளையை பெற்று அந்த சுகருக்கு சாஸ்திரம் புராணங்கள் யாவற்றையும் உபதேசித்தாக சொன்ன சொன்னீர்கள் அல்லவா? அந்த வரலாறை இனிமேல் எங்களுக்கு விரமா விவரமாக சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். சூத முனிவர்கள் சொல்ல தொடங்கினார். முனிவர்களே, ஆதி காலகான மேருமலையில் சிகரத்தில் ஒரு காலையிலே வியாச முனிவர் புத்திர பேரடைய வேண்டி தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது நாரதர் அவருக்கு உபதேசித்து வாக்பீஜம் என்னும் தேவியின் ஏகாக்ஷர மந்திரத்தை வியாசருக்கு ஜபி ஜபித்து வந்தார். பிறகு அம்பிகையின் மாயையால் தேவியை மறந்து நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று ஐவகை பூதங்கள் வன் வல் வல்லமைகளை உடைய ஒரு புத்திரனை தமக்கு தந்தருள வேண்டும் என்று மகாதேவராகிய சதாசிவ பெருமானை வியாசர் தியானித்தார். ஆகாரமே தண்ணீரோ அருந்தாமல் ஒரு நூறு ஆண்டுகள் காலம் கடும் தவம் செய்தார். இப்படி அவர் கடும் தவம் செய்து புத்திர உற்பத்தி உரிய அறிகுறிகளை காணாமையாயினால் வியாசர் கவலை கொண்டார். முன்பு தான் யாரை தியானித்தேன், இப்போது யாரை தியானிக்கின்றேன்? இது என்ன மாயம்? நாரதர் எனக்கு உபதேசித்த தேவி மந்திரத்தை மறந்து பரமசிவனை மட்டும் தியானிக்கின்றேனே, இதென்ன மூடத்தனம்? உலகில் சக்தியுடையவன் சக்தியுடையவனானே போற்றுகிறார்கள், சக்தியற்றவனை இகழ்வானே இகழ் இகழ்ந்ததானே செய்ய இகழதானே செய்கிறார்கள். நான் பராசக்தியை விலக்கி பரமச பரமசிவத்தை மட்டும் தியானிக்கின்றேன். இனிமேல் சிவனையும் சக்தியும் சேர்ந்து தியானிப்பேன் என்று முடிவு செய்து கொண்டு மகாதேவிக்கு மிக பிரியமான இமயமலையின் உச்சிக்கு சென்று அங்கு அகோரத்தவம் செய்தார்.
அவர் செய்த தவத்தின் தீச்சுவை ஜுவாலையானது உலகங்கள் அனைத்தும் பரவியது. இந்திரன் முதலான தேவர்களும் சுட்டது. அதை கண்டு இந்திரன் கோபம் கொண்டான். சிவபெருமானிடம் சென்று முறையிட்டான். அதை கேட்ட சிவபெருமான், இந்திரா, ஏன் இந்த கோபம்? ஏன் இந்த பயம்? இப்பொழுது சுட்டெரிப்பது தபாய் தபாக்னியே ஆயிற்றே. தவம் செய்பவர் மீது கோபிக்கலாமோ? உன் பதவி அடைவதற்காகவே வியாச முனிவர் தவம் செய்கின்றான். உன் பதவி அடைவதற்காகவா வியாசர் தவம் செய்கின்றான்? முனிவர்கள் நம் உயிருக்கே முடிவு எப்ப ஏற்படும் என்றாலும் பிற உயிருக்கு தீங்கு செய்ய மாட்டார்களே. உன்னை சக்தியோடு சேர்த்து தியானிக்க வேண்டும் என்று வியாச முனிவன் சிந்தித்ததே தவன் தவஞ்செய்கின்றான். அவனுக்கு வேண்டுவது புத்திரபேறு ஒன்றுதான். உத்தம புத்திரனுக்காகத்தான் அவன் தவம் செய்கின்றான். ஆண்டுகள் நூறாயிற்று. அவன் தவம் களையவில்லை. நான் அவனுக்கு அருள் செய்ய போவ போவதால் நீ உன் உலகிற்கு சென்றுவிடு என்று அவனை அவனை பணிந்தார். பிறகு அவர் வியாசர் முன் சென்று, வியாச முனிவனே, எழுந்திரு. உன் விருப்பப்படி தேஜஸ் வாய்ந்தவனாகவும் ஞானியாக ஞானியாகவும் புகழுடையவனாகவும் சாந்தம் சந்தானாகவும் சாந்தனாகவும் சத்திய சீலனாகவும் விளங்கு விளங்கத்தக்க புத்திரன் ஒருவனை உனக்கு தந்தோம் என்று திருவாய் மகிழ் மகிழ்ந்தருளார். அந்த அருள்மொழியை கேட்டு வியாசர் ஆனந்தமடைந்தார். இறைவன் திருவடியில் விழுந்து சிவபெருமான் மறைந்தார். அவன் பிறகு வியாசர் அதன் பிறகு வியாசர் தம் இரு இருப்பிடம் சென்றார். தவம் செய்யும் காலத்தில் வீட்டிற்கு அக்னி அக்னி காரியத்தை அப்பொழுதே செய்ய வேண்டும் என்று நினைத்தார். உடனே அரணில் மத்தை மத்தை பூட்டி அதை கடைய துவங்கினார். அப்போது புத்திர உற்பத்தியை பற்றி ஒருவித காம சிந்தனை அவர் மனதில் தோன்றியது. அதாவது, நாம் மத்தை அரணியோடு சேர்ந்து களைவதாலே அல்லது அக்னி உண்டாகிறது. அதுபோலவே நாம் ஒரு மங்கையோடு சேர்ந்தால்தானே நமக்கு புத்திர பேறு உண்டாகும். ஆகையால் இளமை மிகுந்தவளும் அழகு வாய்ந்தவளும் நற்குலத்தில் பிறந்தவளும் பதிவிரதையாக உள்ளவளும் பெண்ணொருத்தி நமக்கு மனைவியாக கிடைக்க வேண்டுமே. அப்படியே ஒருத்தி கிடைத்தாலும் அவள் பதிவிரதா பதிவிரதா தர்மங்கெடாதவளாக இருப்பாள் என்று என்ன உறுதி? அவளுக்கு புத்திரன் தான் பிறப்பான் என்பது என்ன நிச்சயம்? இந்த இரண்டு தன்மைகளும் உடைய பெண்ணாக இருந்தாலும் கூட அவள் அதிக காமம் உடையவளாக இருந்து நம்மை எப்பொழுதும் நிர்பத் நிர்பந்தப்படுத்தி சிற்றின்பத்தில் மூழ்கி செய்து விடுவாள் என்றால் நாம் பேரின்பம் அடைவது எப்படி? சிவசிந்தனையில் இருப்பவ இருப்பவர்கள் கொடுக்கும் கொடுக்கும் பெரும் பாசம் சிற்றின்பம் ஆயிற்றே. சிவ சிவசிந்தனையில் இருப்பவர்களைக் கெடுக்கும் பெரும் பாசம் சிற்றின்பம் ஆயிற்றே. அதுவே எனக்கு ஒரு பெரிய பாச பந்தமாக முடிந்து விடுமோ? ஆகையால் நான் குடும்பஸ்தனாக மாறுவது கூடாது. நான் பிரம்மச்சரியத்தை கைவிட மாட்டேன் என்று வியாசர் எண்ணமிட்டுக் கொண்டிருந்தபோது அவருக்கு அருகே மின்னற்கொடி போன்ற தேவகன்னி ஒருத்தி விண்ணில் தோன்றினாள். வியாசர் அவளைக் கண்டு மோ மோகித்தார். அசைந்து கொண்டிருந்த தேவகன்னிகையின் அங்கத்தையும் நீண்ட விற்புருவங்களையும் வட்டக் கருவிழிகளையும் பந்துகள் போன்ற ஸ்தன ஸ்தனங்களையும் வயிற்றையுடைய வயிற்றையும் சிவந்த கனி உதட்டையும் பிறை நெற்றியையும் சுருண்டு நீண்ட கருங்கூந்தலையும் பூங்கொடி போல பின்னிக் கொள்ளக்கூடிய மெல்லிய உடலையும் சுவர் ஸ்வர்ணகாந்தம் போன்ற மே மேனி எழிலையும் கண்டு காமத்தின் பஞ்ச காமத்தின் பஞ்ச பாணத்தால் வியாசர் வருந்தினா வருந்தலானார். இதென்ன சங்கடத்தில் சிக்கிக் கொண்டேன். பிரம்மச்சரிய வை வைராகியத்தோடு துறவி நெறியை கைக்கொண்டிருக்கும் என்னிடம் இப்போது இந்த பெண்ணுருவில் காமத்தீ சுட்டிருக்கின்றதே. இந்த காமவெறியை தணித்துக் கொள்வதற்காக இந்த பெண் தான் ஏற்றுக் கொள்ள வேனா கொள்வேனானால் மற் மற்பாடு இவள் என்னை வஞ்சிக்க வந்ததாக விஷயம் வெளிப்பட்டால் என்ன செய்வது? உலகம் என்ன பரிகசிக்கும் என்று வியாசர் குழம்பினார். தவ முனிவரான அவரால் தவத்தை கைவிட முடியாமல் இந்த மோகன மங்கையோடு சேர முடியாமல் காம உணர்வை தணிக்க வகையறியாமல் தவித்தார். நூறாண்டு காலம் கடும் தவம் செய்த அவர் கடைசியில் ஒரு பெண்ணால் மதிமயங்கி சீரழிவதை மடமைச் செயல் என்று கருதினார். பிறகு தமக்குள் புத்திரன் ஒருவன் பிறக்க வேண்டும் என்றால் பலரால் நிந்திக்கப்படுவதைப் பொருட்டுப்படுவதிலும் தவப் பெருமை என்ன உறுதி உருகுவதிலும் பயனில்லை. ஒரு பெண்ணோடு கூடி மகிழும் இல்லற தர்மத்தால்தான் புத்திரப்பேறு உண்டாகும் என்பதை வியாசர் உணர்ந்தார். மக்கட்பேறின் பேர மக்கட்பேற்றினால் மக்கட்பேற்றினால் தான் மேன்மையும் மறுமையும் இன்பமும் உண்டாகும் என்பதை எண்ணற்ற ஞானிகள் இல்லறத்தில் கூடியிருந்தே மோட்சம் அடைந்தார்கள் என்பதையும் சிந்தித்துப் பார்த்தார். ஆகையால் தெய்வ செயலாக வந்த அந்த வடிவழகியை விட்டுவிட விட்டுவிட அவர் மனம் இடறவில்லை. எனவே இவளை நாம் அடைய அடையத்தான் வேண்டும். அதனால் முன்பு தேவமங்கையான ஊர்வசியை புரூரவ மகாராஜன் கூடி சுகித்து பிறகு அவளால் அவமானம் அடைந்தான் என்று நாரதர் ஒரு சமயம் தனக்கு ஒரு கதை சொல்லியிருக்கிறாரே. அதனால் இந்த மங்கையோ நம்மை அப்படி அவமானஞ் செய்பவளாகத் தோன்றவில்லை என்று நினைத்து அந்தக் கட்டழகியோடு கூடி மகிழ்ந்து நிச்சயித்தாராம். அவ்வாறு கதை கூறி சூதமுனிவர் சிறிது நிறுத்தினார். நிறுத்தினார். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.